தமிழகத்திலே தொழிற்சாலைகள்
தமிழகத்திலே தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் பாரு.
மூடப்படும் அபாயம் பாரு. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட அனைத்து கட்டண உயர்வுகளையும்
மின் கட்டணம் உட்பட அனைத்து கட்டண உயர்வுகளையும்
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏறிடிச்ச, ஏறிடிச்ச,
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு, பெருகிடுச்சு, பெருகிடுச்சு.
பெருகிடுச்ச, பெருகிடுச்ச, தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம்
தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் பெருகிடுச்சே, பெருகிடுச்சு.
பெருகிடுச்சே, பெருகிடுச்சே, விழித்திடு, விழித்திடு,
விழித்திடு, விழித்திடு.
விடிய அரசின் முதல்வரே,
விடிய அரசின் முதல்வரே, விழித்திடு, விழித்திடு,
விழித்திடு, விழித்திடு, விழித்திடு, விழித்திடு,
விழித்திடு, விழித்திடு.
விடிய அரசின் முதல்வரே,
விடிய அரசின் முதல்வரே,
விழித்திடு, விழித்திடு.
விழித்திடு, விழித்திடு.
பறிபோகுதே, பறிபோகுதே,
பறிபோகுதே, பறிபோகுதே.
விடிய அரசின் சீர்கேட்டால்,
விடிய அரசின் சீர்கேட்டால்,
விடிய அரசின் நிர்வாக சீர்கேட்டால்,
விடிய அரசின் நிர்வாக சீர்கேட்டால் அப்பாவியின் உயிர்கள் பறிபோகுதே, பறிபோகுதே.
அப்பாவிகளின் உயிர்கள் பறிபோகுதே, பறிபோகுதே, ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
தமிழகத்திலே போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு,
தமிழகத்திலே போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு. தமிழகத்திலே போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு.
தமிழகத்திலே போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசினை
விடிய திமுக அரசினை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்,
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
மக்கள் நலனை மறந்திட்ட
மக்கள் நலனை மறந்திட்ட
விடியா திமுக அரசுக்கு
விடியா திமுக அரசுக்கு
பாடம் புகட்டுவோம்.
நீங்க வீட்டு பிளாட்டை கூட வாங்கிடலாம். பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா நம்ம வாங்குற வீடு என்ன விலையோ அதற்கு இணையாக இன்னைக்கு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்குன்னா ஒரு சராசரி மக்கள் எப்படி வாழ முடியும்? இந்த மின் கட்டண உயர்வால பாதிக்கப்படுறது யாரு? சராசரி மக்கள். திராவிட முன்னேற்ற மாண்புமிகு முதலமைச்சரை கேட்பதெல்லாம் ஒண்ணுதான். நீங்க மாசம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறீங்க, விலை இல்லாமல் பஸ்ல போக சொல்றீங்க, சந்தோஷம், வரவேற்கிறோம். ஆனா நீங்க 1000 ரூபாய் மாசம் கொடுத்துட்டு அந்த குடும்பத்துக்கு நீங்க 5000 ரூபாய் செலவு வைக்கிறீங்களே, ஒரு 1000 ரூபாய் வாங்கி மீதி 4000 ரூபாய் கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்காங்கன்னா அதற்குரிய பதிலை திமுக சொல்லித்தான் தீரணும். இதே மின் கட்டண உயர்வு எடப்பாடி ஆட்சியில வந்தப்போ இதே மாண்புமிகு முதலமைச்சர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா இல்லையா? கருப்பு சட்டை போட்டுட்டு அவங்க வீட்டு வாசல்ல கருப்பு கொடி பிடிச்சு நின்னுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ ஒரு நிலைமை, இப்போ ஒரு நிலைமை. அதே மின் கட்டணம் இன்னைக்கு ஏறும் போது மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு சொல்வது எந்த வகையில நியாயம்? போயிட்டு இருக்கீங்க, நாளைக்கு எடப்பாடி வேற ஆர்ப்பாட்டங்கிறாரு.
நாங்க சினிமால தான் நடிக்கிறோம் எடப்பாடியார் அவர்களே, நீங்க வாழ்க்கையிலேயே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதை விட என்ன இருக்க போது? வர வேண்டிய ஆட்சி தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி, அதை வரவிடாமல் பண்ணதில் முக்கிய பங்கு எடப்பாடி யார் அவர்களுக்கா இல்லையா? நாங்க ஏற்கனவே வாடகை வீட்டுல குடியிருக்கும் போது இப்ப வரி ஏத்துனதுனால அதுக்கு ஒரு வாடகை போடுறாங்க, மின் கட்டணம் ஏத்துனதுனால அதுக்கு ஒரு பணம் கட்டணும், எங்களால முடியலங்கிறாங்க. ஆக தயவு செய்து இதையெல்லாம் மனதில் வைத்து இந்த மின் கட்டண உயர்வை உடனே நீங்கள் கண்டிப்பா குறைக்க முடியும். எதுவுமே முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சா எது வேண்டுமானாலும் முடியும் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும். மக்களுக்கு நன்மை செய்யணும்னா எது வேணாலும் முடியும். பாத்தீங்கன்னா தினம் நீங்க டிவியை பாருங்க, பேப்பரை பாருங்க, அங்க கொலை நடக்குது, இங்க கொலை நடக்குது, பட்ட பகல்ல ரோட்ல வெட்டுறாங்கன்னா சட்டம் ஒழுங்கு எங்க போச்சு தமிழ்நாட்டுல? ஏன் காவல்துறை இவ்வளவு நல்ல காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சர் கையில வச்சிருக்க முதலமைச்சர் அவர்கள் ஏன் இதை தடுக்க தவறாரு? அவர்கிட்ட தானே காவல்துறை இருக்கு. ஆக அதையும் முதலமைச்சர் தடுக்க வேண்டும். மின் கட்டணத்தை தயவு செஞ்சு, எங்க மாசம் ஒரு தடவை நீங்க ரீடிங் எடுப்பதா சொன்னீங்களே, அதை ஏன் பண்ணல? தயவு செஞ்சு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மின் கட்டணத்தை குறையுங்கள். யாருமே தான் நாங்க இல்லையே, அப்புறம் ஏன் எங்கேயோ கூப்பிட்டு இருக்கீங்க? இருக்கோம் என்பதனால தானே கூப்பிடுறீங்க. நாங்க இருந்ததால தானே இன்றைக்கு உங்களுடைய இந்த ஆணவத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குன்னா அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாகத்தான் நாங்க உங்களை கேள்வி கேட்கிறோம். வர வேண்டிய ஆட்சியை கெடுத்தீங்க, 21ல வர வேண்டிய ஆட்சியை கெடுத்தீங்க, 2024ல நாடாளுமன்ற வெற்றியை தடுத்தீங்க, திமுகவோட நல்ல டையப்ல ஓடிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, 3 வருஷம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டுல. மின் கட்டணம் இன்னைக்கு இந்த மாசம், அதாவது மின்சாரத்தை தொட்டாதான் ஷாக் அடிக்கும்னா இந்த மாசம் பில்லை பார்த்து எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஒரு மடங்கு 2 மடங்கு இல்ல, 100 மடங்கு ஏற்றப்பட்டிருக்கு இன்னைக்கு மின் கட்டணம். இது பணக்காரர்களுக்கு மட்டும்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க கேட்க மாட்டோம். பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு மட்டும்தானே நாங்க ஏத்தி இருக்கோம், ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கு மட்டும்தானே நாங்க ஏத்தி இருக்கோம், எங்க குடும்பத்தை நடத்துற ஃபேக்டரிங்களுக்கு மட்டும்தானே நாங்க ஏத்தி இருக்கோம், எங்க குடும்பம் நடத்தக்கூடிய அந்த பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு, திமுக நடத்தக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு தானே நாங்க ஏத்தி இருக்கோம் அப்படின்னு அவங்க ஏத்தி இருந்தாங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டோம். இன்னைக்கு இந்த மின் கட்டணம் அதே மாதிரி சொத்து வாங்குவது என்பது பணக்காரங்களுக்கு மட்டுமே சொந்தம் இல்லைங்க. ஒரு ஏழையா இருக்கவங்க கூட நமக்குன்னு ஒரு கால் காணி இடம் வேணும், வீடு வேணும் நினைக்கிறது சகஜம் தானே. இப்ப அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்க எல்லாம் ஏதோ ஒரு லோனை போட்டு ஏதோ ஒரு பிளாட்டை வாங்கி ஏதோ மாசம் மாசம் நம்ம இஎம்ஐ கட்டுவோம்னு நினைச்சீங்கன்னா நீங்க வீட்டு பிளாட்டை கூட வாங்கிடலாம், பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா நம்ம வாங்குற வீடு என்ன விலையோ அதற்கு இணையாக இன்னைக்கு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்குன்னா ஒரு சராசரி மக்கள் எப்படி வாழ முடியும்? இந்த மின் கட்டண உயர்வால பாதிக்கப்படுறது யாரு? சராசரி மக்கள். சிறு குறு தொழிற்சாலை வச்சிருக்காங்க, கடைகள் வச்சிருக்காங்க, சின்ன சின்ன வணிக வரி செய்யறவங்க, சாதாரண மக்கள். புரட்சி தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களும் சரி, புரட்சி தலைவர் எங்கள் அம்மா அவர்களும் சரி, எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் ஏழை மக்களோ சாதாரண மக்களோ பாதிக்கப்படக்கூடாது என்ற ஆட்சியை நடத்துபவர்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற மாண்புமிகு முதலமைச்சரை கேட்பதெல்லாம் ஒண்ணுதான், நீங்க மாசம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறீங்க, விலை இல்லாமல் பஸ்ல போக சொல்றீங்க, சந்தோஷம், வரவேற்கிறோம். ஆனா நீங்க 1000 ரூபாய் மாசம் கொடுத்துட்டு அந்த குடும்பத்துக்கு நீங்க 5000 ரூபாய் செலவு வைக்கிறீங்களே, ஒரு 1000 ரூபாய் வாங்கி மீதி 4000 ரூபாய் கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்காங்கன்னா அதற்குரிய பதிலை திமுக சொல்லித்தான் தீரணும். எதுக்குமே திமுக பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தீங்க 2021 தேர்தல்ல, எத்தனை வாக்குறுதிகள் நாங்க கேட்கல. திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னது விலைவாசி ஏத்தாம பாத்துக்குவோம். இதே மின் கட்டண உயர்வு எடப்பாடி ஆட்சியில வந்தப்போ இதே மாண்புமிகு முதலமைச்சர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா இல்லையா? கருப்பு சட்டை போட்டுட்டு அவங்க வீட்டு வாசல்ல கருப்பு கொடி பிடிச்சு நின்னுகிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ ஒரு நிலைமை, இப்போ ஒரு நிலைமை. அதே மின் கட்டணம் இன்னைக்கு ஏறும் போது மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு சொல்வது எந்த வகையில நியாயம்? செங்கலை எடுத்து எய்ம்ஸ் வரலன்னு உங்க பையனும் நீங்களும் கேட்டீங்க முதலமைச்சர் அவர்களே. சரி, நாங்களும் கேட்கிறோம் எய்ம்ஸ் வேணும். நீங்க சொன்ன வாக்குறுதி எதை நிறைவேற்றிருக்கீங்க? எங்கள் இதே அம்மா சந்தோஷமா வாழ்ந்தாங்களே கொடநாடு, நீங்க தான் சொன்னீங்க, நாங்க கேட்கல. திமுக ஆட்சிக்கு வந்த 3 மாதத்தில் கொடநாடு குற்றவாளிகளை மக்கள் முன்னால் நிறுத்துவோம் என்று சொன்னது மாண்புமிகு முதலமைச்சர் stalin அவர்களும் அவருடைய மகன் உதயநிதி stalin அமைச்சர் அவர்களும். 3 வருஷம் தாண்டிட்டோமே, தமிழக போலீசால இன்னுமா கண்டுபிடிக்க முடியல? தமிழக போலீசுக்கு உலகத்திலே பெருமை உண்டு, அது அம்மா இருக்கும் போது. சுவிட்சர்லாந்து போலீஸ்க்கு இணையா பேசப்படுறது தமிழக காவல்துறை. எல்லா பத்திரிகையிலையும் உங்க சன் டிவியில திருவேங்கட ராஜா என்பவர் சயாண்டம் எடுத்த பேட்டி கொடநாட பத்தி இருக்கா இல்லையா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? பொள்ளாச்சி என்னாச்சு? தூத்துக்குடியில 13 பேர் இறந்து போனாங்களே, என்னாச்சு? உங்ககிட்ட அறிக்கை கொடுத்து கூட ஏன் நடவடிக்கை எடுக்கல? என்ன அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்கீங்க? நாளைக்கு எடப்பாடி வேற ஆர்ப்பாட்டங்கிறாரு.
நாங்க சினிமால தான் நடிக்கிறோம் எடப்பாடியார் அவர்களே, நீங்க வாழ்க்கையிலேயே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதை விட என்ன இருக்க போகுது? வர வேண்டிய ஆட்சி தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி, அதை வரவிடாமல் பண்ணதில் முக்கிய பங்கு எடப்பாடி யார் அவர்களுக்கா இல்லையா? நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா எடப்பாடி யாருக்கும் திமுகவுக்கும் இது நாங்க சொல்லல, எங்க லேடிஸ் மகளிர் சொல்லல, பொதுமக்கள் சொல்றாங்க. அதனாலதான் முதலமைச்சரை கேட்கிறோம், தயவு செய்து நீங்கள் ஒரு திட்டத்தை அறிவிக்கும் போது தமிழ்நாட்டில் உள்ள ஏழை மக்கள் பாதிக்காத அளவுக்கு தயவு செஞ்சு, நாங்க வேற எதுவுமே கேட்கல, எந்த வகையிலும் தமிழக மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் அம்மா மக்கள் மொழி. ஏன்னா நாங்கள் வைத்திருப்பது எங்கள் அம்மாவுடைய பெயரை, நாங்கள் வைத்திருப்பது எங்கள் அம்மாவுடைய கொடியை. அம்மாவுடைய கொடியும் பெயரும் உள்ள அந்த இயக்கம் பாடுபடுவது தமிழக ஏழை மக்களுக்காக, குறிப்பா பெண்களுக்காக. ஏன்னா எப்பவுமே பெண்களை பார்த்தா அம்மா எந்த கூட்டத்திலையும் சொல்லுவாங்க, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே என்று ஒரு தெய்வத்திற்கு இணையா புரட்சி தலைவி அம்மா பெண்களை சொல்லுவாங்க. அந்த பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு கள்ளச்சாராய சாவு நீங்க 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கலாம், அந்த குடும்பத்துக்கு அதை உபயோகப்படுத்திருக்கலாம். ஆனாலும் கள்ளச்சாராயம் இன்னும் நிக்கல. ஒரு உயிருக்கு 10 லட்சம் ரூபாய் விலை பேசக்கூடாது, அது முக்கியம் இல்ல. 10 லட்சம் ரூபாய் கொடுப்பது முக்கியம் அல்ல, கள்ளச்சாராயத்தை தடுப்பதுதான் முக்கியம். அதை இந்த அரசு கண்டிப்பாக செய்யணும். வேலையில்லா திண்டாட்டம், இன்னைக்கு போதை பொருள் நடமாட்டம், தமிழ்நாட்டுல போதை பொருள் நடமாட்டம் என்பது எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பசங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க ஐஸ்கிரீம்ல வச்சு கொடுக்கறாங்கிறாங்க, சாக்லேட்ல வச்சு கொடுக்கறாங்கன்றாங்க, ஸ்கூல் வாசல்ல விக்கிறாங்க, காலேஜ் வாசல்ல விக்கிறாங்க. ஏங்க நான் பெருமையா சொல்றேங்க, நான் உண்மையிலே சொல்றேன், அம்மா இருக்கும் போது நான் எதுவுமே நடக்கலன்னு சொல்ல மாட்டேன். அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்திருக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் அடுத்த நிமிடம் நடவடிக்கை எடுத்து அதை அடியோடு ஒழித்து கட்டுபவர் யார் என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்களா இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினம் நீங்க டிவியை பாருங்க, பேப்பரை பாருங்க, அங்க கொலை நடக்குது, இங்க கொலை நடக்குது, பட்ட பகல்ல ரோட்ல வெட்டுறாங்கன்னா சட்டம் ஒழுங்கு எங்க போச்சு தமிழ்நாட்டுல? ஏன் காவல்துறை இவ்வளவு நல்ல காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சர் கையில வச்சிருக்க முதலமைச்சர் அவர்கள் ஏன் இதை தடுக்க தவறாரு? அவர்கிட்ட தானே காவல்துறை இருக்கு. ஆக அதையும் முதலமைச்சர் தடுக்க வேண்டும். மின் கட்டணத்தை தயவு செஞ்சு, எங்க மாசம் ஒரு தடவை நீங்க ரீடிங் எடுப்பதா சொன்னீங்களே, அதை ஏன் பண்ணல? தயவு செஞ்சு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மின் கட்டணத்தை குறையுங்கள். நீங்க பெரிய பெரிய ஃபேக்டரிக்கு போட்டுக்கோங்க, பரவாயில்ல. ஆனா சின்ன சின்ன வணிகர்கள், சின்ன தொழிற்சாலை நடத்துறவங்க, சராசரியா இப்ப வாடகை வீட்டுல குடியிருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய பிரச்சனை என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. நாங்க ஏற்கனவே வாடகை வீட்டுல குடியிருக்கும் போது இப்ப வரி ஏத்துனதுனால அதுக்கு ஒரு வாடகை போடுறாங்க, மின் கட்டணம் ஏத்துனதுனால அதுக்கு ஒரு பணம் கட்டணும், எங்களால முடியலங்கிறாங்க. ஆக தயவு செய்து இதையெல்லாம் மனதில் வைத்து இந்த மின் கட்டண உயர்வை உடனே நீங்கள் கண்டிப்பா குறைக்க முடியும். எதுவுமே முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சா எது வேண்டுமானாலும் முடியும் என்பதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும். மக்களுக்கு நன்மை செய்யணும்னா எது வேணாலும் முடியும். யாருக்குமே எதுவுமே செய்ய வேண்டாம்னா எதுவும் முடியாது. ஆக தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டி தினகரன் அவர்களும் தொடர்ந்து இதை பத்தி அறிக்கையை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அந்த அறிக்கையில சொன்னதெல்லாம் இதனால் பாதிக்கப்பட போற மக்களுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும், நிவாரணம் கிடைக்கணும் என்பதுதான். ஆக நீங்கள் செய்ய வேண்டும். இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் குரல் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள ஏழை நடுத்தர மக்களுடைய குரலாகத்தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்கள் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நான் எல்லார் பேரையுமே கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா எனக்கு கடமை இருக்கு. 7 வருஷம் நிக்கிற சுகுமார் பாபு அண்ணன்ல இருந்து, இங்க நிற்கிற கண்ணன்ல இருந்து, சகோதரர் விதுபாலன்ல இருந்து, நம்ம வேதாச்சலத்துல இருந்து, ஏழுமலை எக்ஸ்எம்எல்ஏ எம்எல்ஏ பதவியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவங்க, நம்முடைய முன்னாள் அமைச்சர்ல இருந்து, நம்முடைய முன்னாள் சேர்மன்ல இருந்து, என் மகளிர் உட்பட அனைவருமே இந்த வந்திருக்காரு. எங்களுடைய முன்னாள் எம்எல்ஏ எங்க கம்பத்தேனில இருந்து கிளம்பி இன்னைக்கு இங்க வந்திருக்காரு டாக்டர் கதிர்காமு. இத்தனை பேரு எல்லாத்தையுமே திறந்து விட்டு ஏன் எடப்பாடி கிட்ட போயிருந்தா அவங்களுக்கு சம்பாதிச்சிருக்க முடியாதா? கூவி கூவி கூப்பிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு காமெடி எடப்பாடி என்னன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் யாருமே கிடையாது, அவங்க பின்னாடி ஒருத்தருமே கிடையாது. அப்புறம் ஏன்பா எங்க கட்சியில இருந்து கூப்பிடுறீங்க? அது ஏன்பா டிவிலையும் எல்லா டிவிலையும் வேற, இப்போ எடப்பாடி நியூஸ்னா எல்லா டிவிலையும் உடனே பிளாஷ் ஆயிடுது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து அமைப்பு செயலாளர் விலகினார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து மாவட்ட செயலாளர் விலகினார். யாருமே தான் நாங்க இல்லையே, அப்புறம் ஏன் எங்கேயோ கூப்பிட்டு இருக்கீங்க? இருக்கோம் என்பதனால தானே கூப்பிடுறீங்க. நாங்க இருந்ததால தானே இன்றைக்கு உங்களுடைய இந்த ஆணவத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குன்னா, அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாகத்தான் நாங்க உங்களை கேள்வி கேட்கிறோம். வர வேண்டிய ஆட்சியை கெடுத்தீங்க, 21ல வர வேண்டிய ஆட்சியை கெடுத்தீங்க, 2024ல நாடாளுமன்ற வெற்றியை தடுத்தீங்க, திமுகவோட நல்ல டையப்ல ஓடிட்டு இருக்கீங்க. நான் தயவு செய்து முதலமைச்சரை கேட்டுக்கிறேன், உங்களுடைய அத்தனை திட்டங்களையும் உங்களுடைய அறிக்கையை நீங்க சொன்ன மாதிரி நீங்க எதையெல்லாம் மக்கள் கிட்ட நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களோ அதை கொடநாடுல இருந்து, பொள்ளாச்சியில இருந்து, தூத்துக்குடியில இருந்து அதையெல்லாம் நிறைவேற்றுங்க. எந்த வாக்குறுதி மக்கள்கிட்ட கொடுத்தீங்களோ, மின் கட்டண உயர்வை ஏத்த மாட்டோம், விலைவாசியை ஏத்த மாட்டோம், சட்டம் ஒழுங்கை பராமரிப்போம், எதையெல்லாம் நீங்க சொன்னீங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுங்க. இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு.
எங்க முன்னாள் எம்எல்ஏ ஏழுமலை சொல்றாரு 60க்கு 40 போய்கிட்டு இருக்குன்னு. ஏன்னா அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டு, ஏங்க அவரெல்லாம் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ இருந்தவங்க, கதிர்காமும் நம்முடைய ஏழுமலை எல்லாம் எல்லா எடப்பாடி பக்கம் போகும்போது அவங்க போலியே. அந்த 18 பேர்ல சிலர் போயிருக்கலாம். ஆனா இன்னைய வரைக்கும் அதோ இங்க நிக்கிறாரு என் சகோதரர் கரிகாலன், அவரெல்லாம் போயிருந்தாருன்னா நான் கூட போய் ஒரு 100 கோடி கடன் கேட்டிருப்பேன். இப்ப கேட்டா வேற மறப்பாரு. இப்பயும் கேட்கலாமா? எங்க நம்ம தெருக்கோடியே தான் பார்த்துட்டு நிக்கிறோம். ஆக தயவு செய்து தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோள், இனி இருக்க போற 1.5 வருஷம் கொஞ்சம் நிம்மதியா தமிழ்நாடு இருக்கட்டுங்க. நிறைய பிரச்சனைகள்ங்க, சட்டம் ஒழுங்குல இருந்து போதைப் பொருள் விற்பனையிலிருந்து எல்லாமே எல்லாமே இன்னைக்கு இங்க பிரச்சனையா இருக்கு. ஆக தயவு செய்து உங்கள் வேற ஒண்ணும் இல்லை. நேத்து 21,000 என் அருமை பத்திரிகை நண்பர்களே, லக்ஷ்மியோட வீட்டுல 21,000 பில்லு. சராசரி வீடு தான், அவங்க ஒண்ணும் பெரிய மாளிகையில குடி இல்ல, ஒரு சராசரி வீட்டுல அசோக் நகர்ல வெஸ்ட் மாம்பலத்துல எங்க வீடு பக்கத்துலதான் இருக்கிறாங்க. பாத்துக்கங்க, 21,000, 21,600 அந்த முருகன் சொல்றாங்க. ஆமா, ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் எப்படிங்க கட்ட முடியும்? நான் கேட்கிற முதலமைச்சரை கேட்கிறேன், எப்படி கட்ட? நீங்க ஒரு கணக்கு சொல்றீங்க, ஒரு யூனிட்டுக்கு 20 பைசா தான் ஏத்தி இருக்கோம், அந்த 100 யூனிட் மின்சாரம் அப்படியே தான் இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு சிட்டில 100 யூனிட் மின்சாரம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, கிராமத்துல இருக்கலாமோ என்னமோ. எனக்கு தெரிஞ்சு நான் ரீடிங் பார்க்கும் போது 100 யூனிட் மின்சாரம் நம்ம சென்னையில இருக்கிற மக்களுக்கெல்லாம் அதை வந்து அவங்க கம்மி பண்ற மாதிரி எனக்கு தெரியல. அது யாராவது திமுக அவங்க வீட்டுல தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க, சந்தோஷப்படுறோம். ஏங்க எல்லாருமே ஏசியே எல்லாரும் ஓட்டிட்டு இருப்பாங்க, எல்லார் வீட்லயும் இருக்கலாம். ஆனா அதுக்காக வேண்டி ஃபேனுக்கு அவ்வளவு பில்லு வராதுங்க. எனக்கு தெரியும், 24 மணி நேரம் ஃபேன் ஓடினா கூட நீங்க ஆன்லைன்ல போய் பாருங்க, பெருசா பில்லு வராது. உங்களுக்கு பில்லு வர்றதுன்னா பெரிய பெரிய LED TV 70 inch 80 inch வச்சிருக்கவங்களுக்கும், பெரிய பெரிய இந்த 24 மணி நேரம் சென்ட்ரலைஸ் ஏசி ஓடுறவங்களுக்கு தான் இருக்கும். இவங்கெல்லாம் சராசரி மக்கள், யாருமே பெரிய கோடீஸ்வரங்க இல்ல. என்ன தானோ கோடீஸ்வரியா? டிவியே இல்ல, தனத்தை கேட்டா டிவியே இல்லைன்னு வீட்டுல. அப்படி இருக்கும்போது உண்மையில இப்ப தனத்துக்கு ஒரு விலைவாசி ஏறினா எனக்கு தெரியும் தனத்தோட நிலைமை, வெளியில சொல்லல, அதுக்கு தெரியல. சம்பா என் வந்திருக்க யாருமேங்க, நாங்க யாரையும் காசு கொடுத்தெல்லாம் கூட்டிட்டு வரலைங்க. அத்தனை பேரும் சொந்த காசை செலவழித்து புரட்சி தலைவி அம்மாவுக்கு எப்படி வந்தாங்களோ அதை போல இன்னைக்கு வேலைக்கு போறத லீவ் போட்டு கூட என் சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க, என் சகோதரிகள் வந்து நிக்கிறாங்க. எதையுமே எதிர்பார்க்கல. நாங்க என்ன வண்டி கொடுத்துருக்கோமா? நாங்க என்ன காசு கொடுத்துருக்கோமா? இல்ல. ஏன்னா ஒரு லட்சியத்தோட தமிழ்நாட்டுல மீண்டும் அம்மாவோட ஆட்சி வரணுங்கிற லட்சியத்தோட, ஒரு நல்ல ஆட்சி வரணுங்கிற லட்சியத்தோட, அந்த லட்சியத்துக்கு உறுதுணையா இருக்கணும்னா மக்கள் நிச்சயமா எங்க பக்கம் இருக்கிறாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு போராடுறோம். ஆக தயவு செய்து நாங்க கேட்டுக்கிறதெல்லாம், இன்னைக்கு நீங்க 3 வருஷம் ஆட்சி கடந்தாச்சு. நான் ஒரே ஒண்ணு கேட்கிறேன், இது வரைக்கும் நம்ம எப்பவாவது மேயரை தூக்க சொல்லி அந்த கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்களே போராடி நம்ம பார்த்திருக்கோமா? வரலாறு நடக்குமா அம்மா இருந்தா? இன்னைக்கு எல்லா மாநகராட்சி மேயர்களையும் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களே நம்ம 2 தான் பார்த்திருக்கோம். கோயம்புத்தூரையும் திருநெல்வேலியும் தான் பார்த்திருக்கோம். எல்லா இடத்துலயும் இது நடக்குது. திமுக சேர்ந்த கவுன்சிலர்களே திமுக மேயரே தூக்குங்கன்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை, அதே மாதிரி அவங்க கட்டிங் வாங்குறதுல பிரச்சனை. நன்றி.